Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கிராமத்து ஸ்டைலில் ஒரு கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு பண்ணிங்கன்னா. இது பண்ணுறதுக்கு ஒரே சைஸில் அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நடு இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். காம்பெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு தட்டில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து கலந்து கத்திரிக்காவில் ஸ்டஃப் பண்ணிங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரெல்லாம் கத்திரிக்காயில் நல்லா ஊறி கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நடுவில் மிளகாத்தூளை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா கத்திரிக்காயுமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே இடித்து வச்ச பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். இதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி அதையும் நீல வாக்கிலே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இந்தளவு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்து மசாலாவோட நல்லா வதங்கி வரும்போது நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய். இது அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெல்லம் சேர்த்து செய்யும்போது எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா தான் அந்த கத்திரிக்காய்லாம் வெந்து குழம்பு நல்லா திக்காகி வரும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு, நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில இடையில இடையில கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக இருக்குது. எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க இது ஒரு முறை. கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் நல்லா கத்திரிக்காய்லாம் சாஃப்டாக வெந்து வரும்போது இந்த அளவுக்கு திக்காக இருக்கும் குழம்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக கிராமத்து ஸ்டைலில் சுவையான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.